அருமையான சங்கீதம் நாற்பத்தி ஓராவது சங்கீதம். இது தாவீதின் சங்கீதம். அதுல தியானிக்கும்படியாய் கொண்டு வரப்பட்ட வேத பகுதி ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வசனங்கள். தாவீது சொல்றாரு, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். எல்லாரும் ரீட் பண்ணுங்க. பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றிப்படுவார். என்னன்னு புரியுதா? தாவீது சொல்றாரு, சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல கொஞ்சம் உன் சிந்தைய வை. அப்படி நீ சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல சிந்தை வைத்து அந்த சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு, அந்த திக்கற்ற ஜனத்துக்கு, அந்த எளிய ஜனத்துக்கு உன்னால் இயன்ற நன்மைகளை நீ செய்வாயானால் ஐந்து விதமான ஆசீர்வாதங்கள் எழுதப்பட்டிருக்கு. என்னமா, நீ சிறுமைப்பட்டவன் மேல் சிந்த வச்சனா உன் வாழ்க்கையில தீங்கு வந்துச்சுன்னா தீங்கு நாள்ல கர்த்தர் உன்னை விடுவிப்பார். கர்த்தர் உங்களை தீங்கு நாள்ல விடுவிக்கணுமா? ஒரு ஆபத்து திடீர்னு ஒரு குடும்ப நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டு ஆண்டவர் நம்மளை விடுவிக்கணுமா? நம்மளை ஆண்டவர் நல்லா வைத்திருக்கும் போது சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல கொஞ்சம் சிந்த வைங்க. சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க. தீங்கு நாளில் விடுவிப்பார். ரெண்டாவது, கர்த்தர் அவனை பாதுகாத்து உயிரோடு வைப்பார். மூன்றாவது, அவன் பூமியில பாக்கியவானாயிருப்பான். யார் பூமியில பாக்கியவானாயிருப்பான்? சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல சிந்தை வைக்கிறவன். நான் நல்லா இருந்தா போதும், நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும். இல்ல, உன் கூட பிறந்தவர்கள் நல்லா இருக்கணும், உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் நல்லா இருக்கணும்.
அடுத்து என்ன போட்டிருக்கு? அவன் சத்துரு சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நம்ம சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல சிந்த வைப்போனா, நமக்கு விரோதமா சத்துரு வந்தாலும் சத்துருவின் கையில் நம்மளை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அடுத்து என்ன போட்டிருக்கு? படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற வியாதி வந்து நீ படுக்கையில கிடந்தா நீ சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு உதவி செய்ததுனால ஆண்டவர் உன்னை படுக்கையில தாங்குவார், படுக்கை முழுவதையும் மாற்றி விடுவார். ஐந்து வித ஆசீர்வாதம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. பைபிள்ல ஆசீர்வாதங்களை எப்படி சுதந்திரிக்கணும்னு சில வழிகள் இருக்கு. அந்த வழியில நடந்தாதான் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். கொடுங்கள் கொடுக்கப்படும். நான் ஆண்டவருக்கு கொடுக்கவே மாட்டேன், ஆண்டவரும் உனக்கு கொடுக்கவே மாட்டார். அதுதான் சத்தியம்ப்பா, சத்தியம் அதுதான். கொடுங்கள் கொடுக்கப்படும். கொடுத்தாதான் கொடுப்பாரு. நீ ஆண்டவருக்கு கொடுக்கணும், தசம பாகம் கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும். தேவனுடைய ஆலயத்துக்கு நீ வெறுங்கையா வரக்கூடாதுன்னு தெளிவா பைபிள்ல இருக்கு. நான் கொடுக்கவே மாட்டேன், என் கையின் கிரியை ஆசீர்வதிக்கப்படணும்னா ஏமாந்து தான் போகணும்ப்பா. அதான் சத்தியம். ஒரு நாள்ல நல்லா இருந்த இன்னைக்கு ஏன் நல்லா இல்லை? நல்லா இருக்கும்போது கர்த்தருக்கு கொடுத்தியா? செக் பண்ணுவான் லைஃப. நீ நல்லா இருக்கும்போது ஆண்டவருக்கு கொடுத்தியா? ஆலயத்துக்கு கொடுத்தியா? கொடுங்கள், கேளுங்கள். ஜெபம் பண்ணாம ஒரு பிளெஸிங் கிடையாது. கேட்டாதான் தருவாரு. கேளுங்கள், சொல்லுங்க கொஞ்சம் வாயை திறந்து. ஆண்டவர் எப்படி எப்படியெல்லாம் ஆசீர்வாதம் வைத்திருக்கிறாரோ அந்தந்த வழியில நடந்தாதான் அந்தந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? சுதந்திரிக்க முடியும்.